அனைவருக்கும் வணக்கம். நான் நடிகர் மற்றும் இயக்குனர் காதல் சுகுமார் பேசுகிறேன். அறம் செய்ய பழகு அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு தலைப்பில் ஒரு அறக்கட்டளையை ஆரம்பித்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு நிறைய உதவிகள் செய்து இது வரைக்கும் அவங்க பண்ணுற உதவி வந்து உண்மையிலேயே கணக்கில் அடங்காதது.
ஐயா வணக்கம். நாங்கள் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்து வேங்கடமங்கலத்து கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இருப்ப இருளர் பகுதியிலேருந்து வந்து முப்பது குடும்பம் இருக்கிறோம். நாங்கள் வந்து அடிப்படை வசதி இல்லாமல் வருமானம் இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த குழந்தைங்க மேல் மேல் படிக்கின்றது உங்களால் ஒரு கருணாலை வச்சு எங்கள் கற்பக விருட்சத்துலேருந்து எங்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணி ஆழ்மொழி எங்களுக்கு ஒரு நன்றி தெரிவித்து பண்ணுங்கள்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே.
நாங்கள் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய கற்பக விருட்சம் அறக்கட்டளையிலேருந்து வந்திருக்கோம். தமிழ்நாடு முழுக்கக்கூடிய நிறைய அந்த இருளர் பழங்குடி மக்கள் இருப்பாங்கல்ல, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், இந்த மாவட்டம் நிறைய பேர் இருக்காங்க. பெரம்பலூர், அரியலூர், எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்கள், கொஞ்சம் வரலா பொருளாதாரத்தில் கம்மியாக இருக்கக்கூடிய மக்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான அரிசி, மளிகை, இந்த மாதிரி பொருட்கள்லாம் அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு ஆடுகள் வாங்கி கொடுத்துருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய மரக்கன்றுகள், தென்னை மரம், இந்த மாதிரி கருவேப்பிலை மரம், அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இது பண்ணியிருக்கோம். படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய பள்ளி படிப்பிற்கோ இல்லை காலேஜ் படிக்கிறதுக்கோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃபீஸ் கட்டி படிக்க வச்சுட்டு இருக்கோம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு செய்யூர் அந்த பக்கத்தில் அவங்களுக்கெல்லாம் சோலார் விளக்குகள் நாங்கள் கொடுத்துருக்கோம். நாங்கள் அந்த மாதிரி எங்களால் முடிஞ்ச உதவிகள் செஞ்சுட்டு வரோம். நம்ம என்ன படிச்சிருக்கீங்க?
டென்த்து.
டென்த்து படிச்சிருக்கீங்க. அதுக்கு எவ்வளோ செலவாகும் நீங்கள் படிக்கிறதுக்கு?
நோட்டு, பேக்கு இதெல்லாம்.
வேற என்ன வேணும்? ட்ரெஸ்ஸு இதுதானே வேணும் உங்களுக்கு.
ம்.
உங்களுடைய முழு படிப்பிற்கும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இருக்குது பார்த்தீங்களா, முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் படித்து உங்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு உருவாக்குற அளவுக்கு நாங்கள் பண்ணுறோம். நாங்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஜெய்பி புதுவாழ்வு நலசங்கம் அவங்க வந்து கீதாங்கிறவங்க தான் வந்து செங்கல்பட்டு மாவட்டம் கண்டிகை பக்கத்தில் இருக்கக்கூடிய வேங்கடமங்கலம் ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் இந்த மாதிரி ஒரு கிளஸ்டராக இருபது குடும்பங்கள் இருக்காங்க. அவங்களுக்கு அரிசி, மளிகை இந்த மாதிரி பொருட்கள்லாம் கொடுங்க, முதியோர்கள் இருக்காங்க அப்படின்னாங்க. ஸோ இதுக்கு நன்கொடை வழங்கினவங்க பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய திருமதி மீனா ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய ஃப்ரெண்டு திருமதி ரம்யா அவருடைய குடும்பத்தார், அவருடைய மகன் எஸ்பி பரத் ஸ்ரீராம், வாசுதேவன் அமெரிக்கா. ஸோ இவங்க ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து தான் இன்றைக்கி ஒரு எட்டாயிரம் மதிப்புள்ள பொருட்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு கிலோ அரிசி, அரை கிலோ துவரம் பருப்பு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. முதல் கட்டமாக கொடுக்கறதுக்கு நான் முயற்சிகளுடைய நன்றி வந்து இந்த டோனர்ஸ் இருக்காங்கல்ல, நன்கொடை வழங்கினாங்களே, அவங்களுக்கு நீங்கள் ப்ரே பண்ணிக்கலாம். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கோங்க.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
வேங்கடமங்கலம் கிராமத்தில் நாங்கள் இருந்து வரோம். சுமாராக இருபத்தி ரெண்டு வருஷமாக நாங்கள் இந்த இடத்துல வாழ்ந்து வரோம். எங்களுக்கு கரண்ட் வசதி கிடையாது, தண்ணி சரியாக வசதி கிடையாது, ரோடு வசதி கிடையாது. அன்றாடம் பொழப்பு எங்களுக்கு ரொம்ப சிக்கட்டான சந்தர்ப்பமாக நாங்கள் போய்க்கின்னு வரோம். ஒவ்வொரு நாளைக்கு போய்க்கிறது எப்படின்னு எங்களுக்கே தெரியல. அப்புறம் மழை நாள் ஆச்சுன்னா ரொம்ப சேத்துல தான் படுத்துக்கிறோம் நாங்கள். ரொம்ப பாம்பு பூச்செல்லாம் எங்களை தாறுமாறாக வந்து கடிக்குது. ஒவ்வொரு நாளைக்கும் செத்து செத்து போய்க்கிறோம் செங்கல்பட்டு மாவட்டத்துலேருந்து வேங்கடமங்கலம் கிராமத்தில். நீங்கள் எங்களுக்கு உதவின்னு பண்ணோன்னா எங்களுக்கு கூரை வீடை விட்டுட்டு காலெல்லாம் ஒழுவாத அளவுக்கு எங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குமாறு எல்லாரும் நம்ம கையெடுத்து வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.
செய்வதற்கு சொல்லுவாங்க, பணம் தேவையில்லை, மனம் தான் தேவைன்னு. தொடர்ந்து இந்த அமைப்பின் மூலமா தங்களால் முடிந்த ஒரு நிதி உதவி செய்து செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். சத்யநாராயணன் சார், தொடர்ந்து உங்கள் சேவை எல்லாருக்கும் கிடைக்கணும். இறைவன் வந்து எல்லாருமே வந்து தேர்ந்தெடுக்கிறது இல்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருவருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது மாதிரி ஊருக்கு உழைக்கிறதுக்கு, ஊருக்கு கொடுக்கறதுக்கு தான் ஒருவர் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படிப்பட்ட அன்பு உள்ளமான உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் திரைத்துறையின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதி உதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே, நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு.